பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்தி.
அண்மையில ஒரு HRNC எதிர்த்து இரண்டு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஒண்ணு நம்ம பார்த்திருப்போம், இது மாதிரி கோவில் பணத்துல வந்து அந்த கமர்ஷியல் பில்டிங் எல்லாம் கட்டக்கூடாது, அதை வச்சு சம்பாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்யாண மண்டபம் கட்ட இருந்ததை வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அப்புறம் நெல்லையில இருந்த அந்த கடைகள்லாம் வந்து இப்ப அகற்றப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க, HRNC கோவில் பணத்துல இந்த மாதிரி காலேஜும் கட்டுறாங்க, இப்ப இந்த மாதிரி கல்யாண மண்டபம், அப்புறம் நம்ம பார்த்துட்டோம் திருவண்ணாமலையில அந்த காம்ப்ளெக்ஸ் கட்டுறது, இதுக்கு எல்லாருக்குமே சிக்கல் ஏற்படுமா?
இல்ல, முதல்ல HRNCங்கிறது Hindu religious and endowment board அப்படின்னு தான் பேரு. ஐ மீன் அறக்கட்டளை சட்டம் தான் இது. இவங்களுடைய வேலை மேற்பார்வை செய்வது மட்டும்தான். கோயில்ல எப்படி பூஜை பண்ணணும், கோயில் பணத்துல என்ன பண்ணலாங்கிறது இவங்க வேலையே கிடையாது. ஒரு ஒரு கோயிலுக்கும் அறங்காவலர் குழு நியமிக்கப்படணும். பெரிய கோவிலாக இருந்தால் 5 அறங்காவலர்கள் போடணும். அதில் ஒருவர் கட்டாயமாக பெண்ணாக இருக்கணும், ஒருவர் கட்டாயமாக SC பட்டியல் ஜாதியைச் சேர்ந்தவராக இருக்கணும். இந்த சட்டம் 1959ல இருந்து இருக்கு. யாருமே அது எதுக்கு கோயிலுக்கு அந்த ஜாதிக்காரன்லாம் கேட்கல, எல்லாரும் ஏற்றுக்கொண்ட சட்டம். ஆனால் இதுபடி அறங்காவலர்களை நியமிக்காமல் இன்று வரை அறங்காவலர்ல நியமிக்கிறது இல்லை. எந்த கோயிலுக்கு பணம் இருக்கோ அந்தந்த கோயிலுக்கு மாத்திரம் அறங்காவலரை போட்டுக்கிட்டு அந்த பணத்தை எப்படி செலவு செய்யலாம், இது ஒண்ணு மட்டுமே மீண்டும் மீண்டும் திட்டமிடுகிறார்கள். கடந்த 6 மாதத்திற்குள் கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய்க்கு அவர்கள் HRNC வச்சு கட்டுமான திட்டங்கள் போட்டாங்க. இந்த திருத்தணியை டெவலப் பண்றது, இது பழனி கோயிலை டெவலப் பண்றது, ராமேஸ்வரம் இது அதுக்கு பேர் என்ன சொல்றது, திருச்செந்தூர் கோயிலுக்கு திரு HCL Shiv Nadar கொடுத்த காசுல 300 கோடிக்கு பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அங்க போனாலும் கழிப்பறை வசதிகள் மற்றும் சரியில்லை. மூலவருக்கு எதிரில் உள்ள துர்கை சன்னதி பக்கத்துல ஒரு சிலை உடைஞ்சு கிடக்கு அப்படின்னு திரு நாச்சியப்பன் சுட்டி காட்டினார். அப்போ மக்கள் வரிப்பணம் அல்லது டோனாருடைய மக்கள் கொடுத்த காணிக்கைகள் அல்லது டோனார் கொடுத்த காணிக்கைகளை கான்ட்ராக்ட் கொடுக்கறதுக்காக மட்டுமே தான் இவங்க கட்டுமான பணி செய்யறாங்களா? ஏனால் இந்த கட்டுமான கான்ட்ராக்டுகள் கொடுத்தால் கான்ட்ராக்ட் கொடுத்த உடனேயே 30% அமைச்சருக்கும் கட்சிக்கும் முதலமைச்சருக்கும் என பார்ட்டி ஃபண்ட் என கொடுக்க வேண்டும் என்கிறார். 30%. இன்னொரு 25% வரை, 23-25% வரை அந்த ப்ராஜெக்டை முடிச்சு கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் வாங்கி கீழ் லெவல்ல வரைக்கும் கொடுக்கறதுக்கு ஆகுது அப்படின்னு ஒரு கான்ட்ராக்டருடைய நண்பர் எனக்கு சொன்னார். இன்னைக்கு 100 ரூபாய் கான்ட்ராக்ட் கிடைச்சா சார் 47 ரூபா தான் நாங்க அந்த ப்ராஜெக்ட்ல செலவு பண்றோம். 53 ரூபாய் ஆளுங்கட்சிக்கும் அந்த துறை சார்ந்த இது அதிகாரிகளுக்கும் கொடுக்க வேண்டி இருக்கிறது அப்படின்றாங்க. இது உண்மை என்றால் என்ன நிலைமைன்னு பாருங்க. அதனாலதான் ஒரு பாலம் இதுல கட்டினாங்க, அந்த பாலம் கட்டி 3 மாசத்துல அடிச்சுட்டு போச்சு. பல பள்ளிக்கூடங்கள் கட்டின உடனே உடைஞ்சு விழுகுதுன்னு பாக்குறோம். ஸோ இந்த நிலைமையில இவங்க பண்றாங்க. இப்ப நீங்க கேட்ட கேள்வி, ஒரு கல்யாணம் கோயில் காசுல கல்யாண மண்டபம் கட்டலாமா, கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டலாமா? பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயிலுக்கு எக்கச்சக்கமா பணம் இருக்குன்னு சொல்லிட்டு ஊட்டியில சொகுசு விடுதி கட்டுறேன்னு போனாங்க, தடை பண்ணிட்டாங்க. அடுத்தது சொகுசுன்னு எடுத்துட்டு சாதான்னு கட்ட போறாங்க. இதுல நீங்க கேட்காத ஒண்ணு விஷயம் என்னன்னு சொன்னால், இதுல இருக்கிற நம்ம கூடுவாஞ்சேரியில இருக்கிற நந்தீஸ்வரர் கோயிலுடைய காசை எடுத்துக்கிட்டு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறேன்னு போனாங்க. அதை எதிர்த்து இவங்க தடை போட்டா கமர்ஷியல்ங்கிற வார்த்தையை எடுத்துட்டு வேற பில்டிங்னு போனாங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் சுட்டி காட்டி நண்பர் வழக்கறிஞர் காட்டின உடனே இத கமர்ஷியல் கட்டியாச்சு, ஆல்ரெடி செலவு பண்ணிட்டேன்னு சொல்லாதீங்க, அதை கோசாலையாக பயன்படுத்துங்கள், நீங்கள் வர்த்தக ரீதியாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தீர்ப்பு சென்னை உயர் நீதிமன்றம் கொடுத்துச்சு. இதை எதிர்த்து தமிழக அரசு இல்ல இந்து அறநிலைத்துறை வழக்கறிஞர்கள், உங்களுக்கு தெரியும், மூத்த வழக்கறிஞர் ஒரு நாள் 10 லட்சத்துல இருந்து 50 லட்சம் ரூபாய் வாங்குற வழக்கறிஞர்ல கொண்டு போய் உச்ச நீதிமன்றம் போனா உச்ச நீதிமன்றம் இது எடுத்துக்கொள்ளத்துக்கே தகுதி இல்லாததுன்னு தள்ளி விட்டுச்சு. ஆனா திருப்பியும் கல்யாண மன்றம் கட்டுறேன் அப்படின்னு போறாங்க. திரு ரவிக்குமார் அவர்கள் போனா கோயில் எந்த ஊர்ல இருக்கோ அங்க இருந்து 50-100 கிலோமீட்டருக்கு தள்ளி. ஏன்னா இப்ப உதாரணமாக கபாலீஸ்வரர் கோயிலுக்குரிய பணத்துல கல்லூரிய எங்க கொளத்தூர்ல, ஏன்னா கொளத்தூர் வந்து யாருடைய தொகுதி, திரு ஸ்டாலின் தொகுதி. ஸ்டாலின் நல்லது பண்றார் அவர் தொகுதிக்குன்னு காட்டுறதுக்கு கபாலீஸ்வரர் கோயில் பணம் எடுக்கப்பட்டது. இப்போ கோயில் சொத்துல இருக்கிற கிறிஸ்துவ பள்ளிக்கூடங்கள் அதுல இருந்து வர வேண்டிய வருமானம் வசூல் பண்ணல. இது மாதிரி பல இடங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கிறப்ப கோயில் காசை அழிக்கணும்னு தான் பண்றாங்க. இன்னொரு வழக்கு நீங்க சொன்னீங்க, இதுல திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலுக்குள்ள மரத்தாலான ஒரு மண்டபம், அதுக்குள்ள கடைகள். ஏற்கனவே இந்த மாதிரி மண்டபத்துல ஏதாவது அவங்க கற்பூரம் காட்டுறது இந்த மாதிரி ஏதாவது வந்தா தீ விபத்து ஏற்படலாம். மதுரையில அப்படி ஒண்ணு நடந்திருக்கு. அப்படி இருக்கிறப்ப கோயிலுக்குள்ள இருக்கிற ஒரு மரக்கால் மண்டபத்துல எதற்காக இப்படி இதை நீங்க நீக்கணும்? இது நீக்கிறது மாத்திரம் இல்ல, இது எல்லா கோயிலுக்கும் பண்ணணும், ஒரு ஒரு கோயிலுக்கும் வழக்கு தனியா போடணுமா அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காங்க. இதை வச்சு எல்லா கோயிலுக்கும் வரும். இதே மாதிரி குத்தாலத்துல இருக்கிற கோயிலுக்கு அந்த கோயில் கடைகளை பிரிச்சு கொடுக்கறது எதிர்த்து வழக்கு வந்தப்ப ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரை போடுறாங்க. அவரு போனா அந்த கோயிலுடைய மடப்பள்ளியில சுவாமிக்கு பிரசாதம் பண்ற அந்த ரூமுக்குள்ள உங்களுக்கு எலி புஷ்கைகளும் அரிசியும் கலந்து இருக்கிற மாதிரி இருக்கு. இப்ப அதை எதிர்த்து அவ்வளவு கட்டுப்பாடுகள் சொல்லப்பட்டது. அதாவது இன்னைக்கு கோயிலுக்கு பக்தர்கள் கொடுக்கும் காணிக்கை அல்லது மற்ற வாடகை போன்ற வருமானம் வந்தா 100க்கு 25 ரூபாய் ஆண்டுக்கு இது அதை வச்சுக்கிட்டே அந்த இது தேய்மானங்கள் இடிமானங்களை செலவு பண்றதுக்கு சட்டத்துல உரிமை இருக்கு. ஆனா இது எதையுமே செல்லாம மொத்தமா சேர்த்துட்டு பெரிய கான்ட்ராக்ட் கொடுக்கா நமக்கு 30% பார்ட்டி ஃபண்ட் வரும் அப்படின்னே போறாங்க. இன்னும் சொல்ல போனால் இப்ப பஸ் ஸ்டாண்ட்ல திருவான்மியூர்ல தான் நான் இருக்கேன். திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்டை க்ளோஸ் பண்ணிட்டு அதை இடிச்சு மல்டி ஸ்டோரி பில்டிங் பல பல பத்து கோடிகளுக்கு. இதே நிலைமை வடபழனியில, இதே நிலைமை டி நகர்ல. இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள மல்டி ஸ்டோரி பில்டிங் கட்டுறதுல பயணிகளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனா பில்டிங் கட்டுறேன்னா பேங்க்ல கடன் கிடைக்கும், இவர்களுக்கு 30% பார்ட்டி ஃபண்ட் கிடைக்கும். சோ ஆனா வருமானம் வர்றதுக்கு ஏதாவது பண்றாங்களா? சென்னை கார்பரேஷனுக்கு தமிழ் மெட்ராஸ் ஃபுல்லா கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட இடங்கள்ல கார் மற்றும் டூ வீலர் பார்க்கிங் நிறுத்தினா ஒரு நாளைக்கு 10 லட்சம் ரூபா வருமா? ஆனால் இவர்கள் டெண்டர் போடாம இப்ப யாரும் கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ஒரு தனியார் அறக்கட்டளை, அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேன் அறக்கட்டளை வசூல் பண்ணலாம்னு சொன்னாங்க. அது சட்டவிரோதம்னு காட்டின உடனே ஹைகோர்ட்டுக்கு பயந்து இப்ப அதை நிறுத்திட்டோன்றாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபா வர வேண்டிய வருமானத்தை வசூல் பண்ணாம 2000 கோடி கடன் வாங்குறேன்னு போனீங்கன்னா சார், தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு தேதியில 10 லட்சம் கோடியை கடன் தாண்டி விட்டது. இபி பேர்ல 3 லட்சம் கோடி, டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் மேல 1.5 15 லட்சம் கோடி கடன் ஆகி இருக்கிறது. ஆனால் இது புதிய கட்டுமான செலவுகள்னு பாத்தீங்கன்னா அடிப்படை வசதிகளுக்கு தமிழ்நாடு 12வது இடத்துல இருக்கு, வருமானத்துல 2வது இடத்துல, கடன் வாங்குறதுல முதல் இடத்துல, ஆனால் புதிய திட்டத்துக்கு இருக்கிறதுல 12வது இடத்துல இருக்கு. இது எல்லாம் தமிழ்நாட்டை பின்னாடி தள்ளிவிடும். இதுல வேற என்ன சொல்றாங்க, 2030 1 ட்ரில்லியன். இவங்க போற ஸ்பீட்ல போனா 2040 கூட முடியாது. ஆனா கடன் வாங்குறதுல இந்த ஸ்பீட்ல போனா 1 ட்ரில்லியன் அச்சீவ் பண்ணலாமோ என்னமோ தெரியல. இப்போ 5 வருஷத்துல 5 லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க. அதனால மக்கள் எகெயின் பார்த்து கொண்டுட்டு இருக்காங்க. இந்து சமய அறநிலைத்துறையாக இருக்கட்டும், சென்னை கார்பரேஷனாக இருக்கட்டும், ஒரு ஒரு துறையிலையும் உங்களுக்கு பணத்தை எடுத்து எப்படி கட்டுமானம் செய்யலாம்னு பாக்குறாங்களே தவிர அந்த துறையை வளர்க்கறதுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? நேத்தைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இதுல குன்றத்தூர்ல இருக்கிற சேக்கிழார் பெருமான் கோவிலுடைய சொந்தமான இடத்துல கிறிஸ்துவ மாதா இன்ஜினியரிங் காலேஜ் கட்டடம் கட்டி வச்சிருக்காங்க. அதை எதிர்த்து 5 லட்சம் ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க. இது இன்னும் தள்ளு பண்றதுக்கு இது உடனடியாக அதை ரெக்கவர் பண்ற வழியை பார்க்கணும். எனவே சேக்கிழார் பெருமான் தான் பெரிய புராணம் தந்தாங்க. ஆனால் ஈவேரா அண்ணாதுரை போன்றவர்கள் பெரிய புராணத்தை வச்சுக்கிட்டு தீ பரவட்டம்னு புத்தகம் எழுதின இந்த கும்பலை வச்சுக்கிட்டா இவர்கள் தமிழர் விரோதிகளாக தமிழை அழிக்கிறதுக்கு தான் செயல்படுவார்கள். நாங்க நம்ம தான் மணவாடு, நம்ம மணவாடு தான் கோயம்புத்தூரை வளர்த்தாங்கன்னு சொல்லிட்டு இது சென்னை வடக்கு நார்த் எம்பி போய் தெலுங்கானால போய் பேசுறார். இவங்க எல்லாம் தமிழர்களாகவே தங்களை ஃபீல் பண்ணலங்கிறது தெளிவாக இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட 17 அமைச்சர்கள் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. 13 17 வரைக்கும் வருகிறதுன்னா தமிழர்கள் முதலமைச்சர் இருக்கட்டும், துணை முதலமைச்சரை தாண்டி நம்ம இது கோவில் துறை அமைச்சராக இருக்கட்டும், அப்புறம் KKSSR, இப்படி லிஸ்ட் போட்டா 13ல இருந்து 17 போகுதுங்கிறாங்க. எனவே இது எல்லாம் பார்க்கறதுக்கு தமிழர் தலைமையில ஆட்சி வரணும். அண்ணாமலை வருவதற்கு 2026 முடியாவிட்டால் கூட இந்த முறை ஒரு கூட்டணி ஆட்சி வரணும். கோயில்கள் காப்பாற்றப்பட வேண்டும்.
இன்னொன்னு காணொலியோட இறுதியான கேள்வியா, இப்ப பார்த்திருப்போம் பெரிய பூகம்பத்தை கிளப்பினது அங்க கர்நாடக மாநிலம் தர்மஸ்தலால அந்த காரணனால ஒரு பெரிய அதிர்வலையா இருந்து அதை பத்தி பேசுறது என்னன்னா, இந்து கோவில்கள் தொடர்ந்து குறிவைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சைக்கு பின்னாடி அதுதான் காரணம்னாங்க. அது போயிட்டு இருக்கப்ப இப்ப பார்த்திருப்போம், நம்ம அந்த மாநிலத்தோட துணை முதல்வர் திரு DK Sivakumar அவர்கள் வந்து சொல்றாரு, சாமுண்டீஸ்வரி கோவில் அது ரொம்ப பழமையான கோவில், புகழ்பெற்ற கோவில். அந்த கோவில் வந்து அதோட நிலம், ப்ராப்பர்ட்டி எல்லாம் வெறும் இந்துக்களுக்கு மட்டுமே சொந்தம் கிடையாது அப்படிங்கிறாரு. ஏன் திடீர்னு இப்படி சொல்றாரு? அவர் சொல்றதுக்கான பின்னணி என்ன? இது மீண்டும் ஒரு சர்ச்சையை எழுப்பியிருக்கேன்.
இல்ல, 2-3 விஷயம். திருப்பரங்குன்றம் மலை விஷயத்துல நம்ம திமுக அரசு சட்ட இதுல போய் சிக்கந்தர் மலை என்ற பெயர் பல ஆண்டுகளாக இருக்கிறதுனா 1930 உடைய ரெக்கார்டை கொடுக்குறாங்க, ஒரு சித்தர் பற்றிய புக்கில் கொடுக்குறாங்க. ஆனால் சங்க இலக்கியத்துல 2000 வருஷத்துக்கு முன்னாடி சங்க இலக்கியத்துல அதுல முருகர் இருக்குங்கிறத யாரும் பார்க்கல. அந்த கோயில்ல திருப்பரங்குன்றத்துல இருக்கிற தமிழ் கல்வெட்டுகளில், நான் சொல்றது வட்ட எழுத்து அல்லது தமிழ் எழுத்து கல்வெட்டுகளில் முதல் கல்வெட்டு சிவ மேல இருக்கிற சிவன் கோயிலை பத்தி தான் இருக்கு. சோ 1000 வருட, அது 10ஆம் நூற்றாண்டு. சோ 1100 வருடங்களாக கல்வெட்டு ஆதாரங்களோட இருக்கிறது. இலக்கிய ஆதாரம் 2000 வருஷத்துக்கு போகுது. சோ தெளிவாக சிக்கந்தர் தர்கா, சிக்கந்தருடைய கல்லறை எங்க இருக்குன்னா கோரிபாளையம் மசூதின்னு இன்னைக்கும் போய் கூகுள்ல போய் பாத்தீங்கன்னா 17, 18ஆம் நூற்றாண்டில் உங்களுக்கு அந்த இடத்துல கோரிபாளையத்துல மசூதி, இது சிக்கந்தருக்கு இருக்கிற தர்கா இருக்கிறதுன்னு இன்னைக்கும் டூரிசம் போர்டு சொல்லுது. சோ 17ஆம் நூற்றாண்டுல 14ஆம் நூற்றாண்டுல இறந்தவருடைய ஒரிஜினல் கல்லறை கோரிபாளையத்துல இருக்குது. ஆனா அப்ப சிக்கந்தர் மலை இவங்க சொல்ற திருப்பரங்குன்றத்துல யாரது இருக்கிறது? இது எல்லாமே திட்டமிட்டு செய்யப்படுகிறது. உச்ச நீதிமன்றம் என பிரிட்டிஷ் காலத்தில் லண்டன் பிரிவியூ கவுன்சில் கொடுத்த தீர்ப்புல எந்த விதமாகவும் அதை பெருசு பண்ணக்கூடாது, உள்ளது உள்ளபடி தேவஸ்தானம் ஏற்கும் வகையில் தொழுகை செய்யலாம், இதுதான் கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த சிக்கந்தர் தர்கா இருக்கும் பகுதியிலிருந்து 60 மீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற கார்த்திகை தீபம் ஏற்றும் தீபத்தூணில் கடந்த 40 வருஷமாக தீபம் ஏற்றாமல் பக்தர்கள் வருத்தப்படுறாங்க. அந்த ஊர்ல யாராவது இறந்து போனால் ஏற்றும் மோட்ச தீபத்தூண்ல தான் இன்னைக்கு கார்த்திகை தீபம் ஏத்திட்டு இருக்காங்க. சோ இதையெல்லாம் பாதுகாக்காம இப்ப இவர் நீங்க கேட்டீங்க சித்தராமையா ஆட்சியில அங்க அவர்கள் ராகுல் காந்தியோடு பேசிக்கொண்டு ஆட்சியை அமைத்த பொழுது முதல் 2.5 வருடங்கள் திரு சித்தராமையாவும் அடுத்த 2.5 வருடங்கள் DK Sivakumar. DK Sivakumar யாருன்னு சொன்னா சார், இன்னைக்கு இந்தியாலேயே மிக பணக்கார அமைச்சர்கள் முதலமைச்சர் என்றால் DK சிவகுமாருக்கு ஒரு 700 கோடி தான் ஒயிட்ல, அவருடைய தம்பி சுரேஷ்குமாருக்கு ஒரு 600-700 கோடி தான். இதெல்லாம் வந்து இது கைட்லைன் மதிப்பு.
நம்ம முதல்வருக்கு வெறும் 8 கோடி தான், அது தெரியுமா? நம்ம முதல்வருக்கு வெறும் 8 கோடி தான்.
ஆனா அவர் ஓட்டுற காரு 2 கோடி, அவருடைய வீடு 2007 14 கோடிக்கு ரிஜிஸ்டர் பண்ணாங்க. ஆனா அது அவர் பேர்லயும் இல்ல, மகன் பேர்லயும் இல்ல, அது ஒரு company snow housing private limited பேர்ல இருக்குது. சோ போட்டிருக்கிற சட்டை காஸ்ட்லி, ஆனா என்னோடது இல்லைங்கிற கதையா 2 கோடி ரூபாய் காரை இன்ப நிதி பேரில் உள்ளதை இப்ப நம்ம முதல்வர் போறார். சோ DK Sivakumar தான் தெலுங்கானா தேர்தலுக்கு காங்கிரசுக்கு ஃபண்டு பண்ணவர். தமிழ்நாட்டில் ஜோதிமணியிடம் பல அளவுக்கு கோடிகள் கேஷாக கொடுத்து பண்ணினார் என்றும் திரு அண்ணாமலையே ஒரு முறை கூறியுள்ளார். சோ அப்படிப்பட்ட ஒரு பண முதலையாக இந்தியா முழுக்க காங்கிரஸை வளர்க்க உதவும் DK Sivakumar என்ன பண்ணிட்டாரு, போன வாரம் ஒரு விளையாட்டா தான் பள்ளிக்கூடம் படிக்கும் நாளில் RSS பாடலை படித்துள்ளேன்னு பாடி காட்டினாரு. அது உடனே காங்கிரஸ்ல இருக்கிறவங்களாம் எரிஞ்சு போயிடுச்சு. தேசபக்தி பாடலை எப்படி சார் சட்டசபையில பாடலாம், நம்மெல்லாம் இந்தியாவை அழிப்போம், துக்குடே துக்குடே ஹோஜாயங்கே அப்படின்னு சொன்னா அதை பெருமையா பேசுவோமே தவிர இந்தியா ஒன்றாக இருக்கணும்னா எதிர்ப்போம்னு அதை மறைக்க வைக்கிறதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு இந்த விஷயத்த பேசியிருக்கார். ஆனா அவர் என்ன பேசியிருக்காருன்னா, சாமுண்டேஸ்வரி தேவி கோயிலுக்கு உள்ளூர் முஸ்லிம்களும் வந்து தொழுகை பக்தி வணங்குவார்கள்ங்கிறாங்க. நான் சொல்றேன், இன்னைக்கு நேத்தைக்கு கூட பாத்தீங்கன்னா பிள்ளையார் சதுர்த்திக்கு ஏதோ ஒரு ஊர்ல முஸ்லிம்கள் பிள்ளையார் கொடுத்தான்றாங்க. பிள்ளையார் கொடுத்த முஸ்லிம்கள் அங்க நமஸ்காரம் செஞ்சு பிரசாதத்தை எல்லார் முன்னாடியும் சாப்பிடுங்க, சும்மா வேஷத்துக்கு செய்யாதீங்க. அடுத்தது ஊர்வலம் போறதுக்கு எதிர்க்காதீங்க. அரசு தடை போட்டா கூட எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்க தெரு வழியா போகலான்னு சொல்லுங்க. ஏனால் ஏற்கனவே உங்களுக்கு மதுரை உயர்நீதிமன்றம் பெரம்பலூர் பக்கத்துல இருக்கிற ஊருடைய தீர்ப்பில் இந்தியாவில் உள்ள எந்த தெருவிலும் கோவில் ஊர்வலங்கள் போகலாம், அதை தடை கோருவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அதை மாத்தி போ கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்றதுக்கு அதிகாரிக்கு உரிமை இல்லை, அதிகாரிகளுடைய வேலை பாதுகாக்கிறதுன்னு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க.
இது ஏற்கனவே கீழ் நீதிமன்றத்துல இருந்து உயர் நீதிமன்றம் போய் அந்த வழக்கு இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. அதுல ஒரு தெளிவான தீர்ப்பு வந்து விட்டால் இதுக்கு மேல இவங்க எழுப்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்ப கேட்கிறேன், இவர் சாமுண்டீஸ்வரி மலை எல்லாருக்கும் சொந்தம்னா எனக்கு வேளாங்கண்ணி கோயிலும் நாகூர் தர்காவும் இந்துக்களுக்கும் சொந்தம், அதுல எல்லா ட்ரஸ்டியாவும் இந்துக்களையும் போடுங்களேன், எனக்கு எங்க என்ன பணம் வருதுன்னு தெரியட்டும். இதுல நம்ம லயோலா காலேஜ்ல அலுமினி பேர்ல பல நூறு கோடிகள் இப்ப வசூல் நடந்துட்டு இருக்கு 100வது வருஷம்னு சொல்லிட்டு அந்த கணக்கு வெளியில வருமா? லயோலா என்னுடைய வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு சர்ச்சு பாட நிறுவனத்துல லயோலா காலேஜுடைய MA philosophy class நடத்துறாங்க சட்ட விரோதமாக. சோ இதையெல்லாம் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க சார். தமிழர்கள் இந்துக்கள்னா இழிச்சவாயர்கள் என்று நினைக்கிறார்கள். இந்த காலம் முடிஞ்சு போச்சு. நான் எல்லாம் ஒரு நாள் கூட எந்த ஒரு சாக்காவையும் அட்டன் பண்ணதில்லை, சங்கம்னா என்னன்னு கூட தெரியாது. ஆனால் தமிழர்களுக்கும் இந்துக்களுக்கும் நடக்கிற அராஜகத்தை பார்த்து அவங்க பாஷையில என்னையும் சங்கியாக்கிட்டாங்க. கேட்ராக்ட் வந்தால் அது முழுமையாக வளர்ந்தால்தான் பொறை ஏறினாதான் ஆபரேஷன் பண்ண முடியும்னு. இன்னைக்கு காங்கிரஸ் ஜெயிக்க முடியாது என்ற நிலைமை வர இந்திய தேசிய காங்கிரஸாக இருந்தது இந்திரா காங்கிரஸாக மாறியது. இப்ப இத்தாலி காங்கிரஸாக போய் இத்தாலி இந்து விரோத முஸ்லிம் காங்கிரஸாக மாறிக்கொண்டிருக்கு. ஆனால் இது அவர்களை முழுமையாக வீழ்த்தும். அதுதான் நடக்கப் போகிறது.